செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சங்க முதலாம் ஆண்டு விழா அரசு பள்ளி வளாகத்தில் சங்கத் தலைவர் ஜேக்கப் குமார் தலைமையில் நடைபெற்றது. சோமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரிக்கம் ஜெயபால், துணைத் தலைவர் பவானி ஞானம், ஒன்றிய கவுன்சிலர் காட்டரம்பாக்கம் பூபாலன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சங்க பெயர் பலகை திறந்து வைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சங்க செயலாளர் டி நேதாஜி, பொருளாளர் எம் பாக்யராஜ் சிறப்பு அழைப்பாளர்களை சால்வை அணிவித்து வரவேற்றனர். சங்க நிர்வாகிகள் தங்கள் கருத்துக்களை பரிமாற்றம் செய்து கொண்டனர். இதில் துணைத் தலைவர் டி சரவணன், துணைச் செயலாளர் கே சோலையப்பன், இணைச் செயலாளர் வி ரமேஷ், செயற்குழு உறுப்பினர்கள் G Anandan, C Balaji, T Vadivel, P Gangadharan, L Palani, R Parthasarathy, K Ravichandran, K Gnanasekaran, R Selvam உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னா, இப்போ இந்த நல சங்கத்தோட வேலைகள் நம்ம தலைமை ஆசிரியர் சொன்ன மாதிரி என்ன செய்யணும், என்ன நடந்து கொண்டிருக்கிறதுன்னு அவர் சொல்லிட்டார். இந்த பள்ளியில் இந்த ஒழுக்கமாக பசங்க இல்லை, நம்ம பேச்சை கேட்க மாட்றாங்க, என்னுடைய வெளியில் அவங்க என்ன சொன்னாலும் ஆசிரியர் சொன்னாலும் ஆசிரியருக்கு ஒரு ஒரு நிறைய கடமை இருக்குது. மற்ற மாணவர்களை படிக்க வைக்கணும். போகிற மாணவர்களை ஒரு கூப்பிட தான் முடியும். அவங்களால சரியாக கூப்பிட்டு நிறுத்த முடியல. அவங்களுக்கும் ஒரு ரொம்ப மன அழுத்தம் இருக்குது. அது நல்லா எனக்கு தெரியும். நான் அடிக்கடி தலைமை ஆசிரியர் சொல்ல சொல்லலாம், சார் நான் என்னால் என்ன பண்ண முடியும்னு தெரியல சார்ன்றாங்க. ஆனால் மலர்விழி முதல்ல இருந்தாங்க பார்த்தீங்களா, ஆசிரியர் தலைமை ஆசிரியர் இருந்தாங்க. அவங்க ரொம்ப கடுமையாக பசங்களை வெளியில் போகக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, அடிப்பாங்க, கூட்டுவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இப்போ நம்மளால் என்ன முடியும்னா, இப்போ மாணவர் சங்கம் சார்பாக ஒரு செக்யூரிட்டி கண்டிப்பாக போட்டே ஆகணும்.